உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
ரத்த பொரியல் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆட்டு ரத்தம், ஒரு ஆட்டு ரத்தம் வாங்கி வச்சுருக்கேன். அதை ஒரு வானிலையில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த ரத்தத்தையும் அதிலேயே போட்டு நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. அது இந்த மாதிரி நல்லா வெந்து வந்தோன்னே எடுத்து ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நல்லா கையால் நல்லா பிணைஞ்சு பொடி ஆக்கிக்கோங்க. பொடி ஆக்கிட்டு அது தாளிக்கிறதுக்கு கொத்தமல்லி, பூண்டு, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்குனதை அந்த ரத்த பொடி பொரியலில் போட்டுக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகாத்தூள்னால் நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே இஞ்சி, பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு விடுங்க. அது கொஞ்சமாக மிளகுத்தூள் தான் ஜாஸ்தி நிறைய போடணும் காரத்துக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வானிலை வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்ந்து நல்லா பொரிய விடுங்க. நீங்கள் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பொரியல், ரத்த பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. ரத்த பொரியல் உடம்புல ரத்த சோகை உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரத்தம் உற்பத்தி ஆகும்னு சொல்லுவாங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டுமே நல்லா வதங்கி வரையில் நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கோம்ல ரத்தம், அந்த மிக்ஸை இதில் சேர்த்து நல்லா பச்சை வாசனையெல்லாம், மிளகுத்தூள், மிளகாத்தூள் பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா இந்த மாதிரி கிண்டி வரையில் இறக்கிடுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது.